அவங்க ஆர்டர் வாங்கட்டும், எதையான வாங்கிட்டு வரட்டும், அதை பத்தி தப்பு இல்ல. ஆனா அரசாங்க அதிகாரி தப்பு செஞ்சிருக்காங்க. நான் சொல்றது அரசாங்க இடம் காப்பாத்த போராடிட்டு இருக்கோம்னு சொல்றேன். இதோ பக்கத்துல இருக்க ஒரு இதே செட்டில்மெண்ட் சொல்றாங்க. அந்த செட்டில்மெண்ட்ல மூணு ஏக்கர் எண்பத்தஞ்சு ஒரு ஒரு செட்டில்மெண்ட்டு, நாலு ஏக்கர் ஏழு ஒரு ஒரு செட்டில்மெண்ட்டு, நாலு சென்ட் ஒரு செட்டில்மெண்ட்டு. ஆனா ஒரு ஏக்கர் எண்பத்தஞ்சு செல்லியம்மன் கோவில்னு சொல்லி ஒரு செட்டில்மெண்ட் இருக்கு. அந்த செட்டில்மெண்ட்டுடைய பட்டா யாருக்கு வழங்கப்பட்டது? யார் அவங்க? அது யாருக்கு கொடுக்கணும் அந்த பட்டாவை? ஒரு செல்லியம்மன் கோயில் கொடுக்கக்கூடிய பட்டா எங்க போச்சு? அதே செட்டில்மெண்ட்னா அந்த செட்டில்மெண்ட்டை பேஸ் பண்ணி தான் இவங்களுக்கு பட்டா கொடுத்துருக்கேன்னு சொன்னா, அப்ப அதே செட்டில்மெண்ட்ல இருக்க அந்த ஒரு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட் செல்லியம்மன் கோயில் தானே போகணும். அது தனியார் பேருக்கு பட்டா எப்படி வந்துச்சு? அப்ப அதுவும் தப்பு தானே. பட்டா கொடுத்தது நியாயம் என்று நீர் சொன் நீங்க சொன்னீங்கன்னா, பட்டா கொடுத்தது நியாயம்னா எப்படி சொல்வீங்கன்னா, ஏற்கனவே கொடுத்துருக்க நாற்பத்தி ரெண்டு பட்டா அந்த சர்வே நம்பர் பதிமூணு பார் ரெண்டுல அந்த பட்டா நீங்க கொடுத்தது உண்மை அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா, அவங்க பூர்வீகமா டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து கொடுத்து அதுக்கு நீங்க பட்டா கொடுத்திருந்தா அது உண்மைன்னா, அப்ப இந்த செட்டில்மெண்ட் ஃபேக். இந்த செட்டில்மெண்ட் ஃபேக் இல்லைன்னா அந்த பட்டா கொடுத்துடக்கூடாது. அப்ப அந்த பட்டா ரத்து பண்ணு. சோ இது ரெண்டுல எது நடந்தாலும் ஃபேக் நடந்திருக்குன்றத நான் கண்டுபிடிச்சு சொல்றேன். அதை விசாரணை பண்ணுன்ற, விசாரணை பண்ணா உண்மை வெளியே வந்துரும்ட்டு உடனே துருவி பண்ணி உடனே இடிக்கணும்னு உள்ள வரீங்க. உண்மையை சொன்னா உங்களுக்கு இடிக்குது. ஏரி உள்வாயில் புறம்போக்குன்னு சொல்றோம், நீர்பிடிப்புன்னு சொல்றோம். சர்வே நம்பர் பதினஞ்சு நீர்பிடிப்பு ஏரி சார்ல இன்னைக்கும். அந்த அப்ரூவல் பிளானு பில்டிங் இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் நாலு கோடி அஞ்சு கோடி லோன் வாங்கிட்டு வீடை கட்டிட்டு உட்காந்துருக்கோம். அவங்களுக்கு மட்டும் இந்த அரசாங்கம், அதாவது அரசாங்கத்தை ஏமாத்துறவனுக்கு இந்த அரசாங்கம் வந்து செயல்படும், இந்த அரசாங்க சொத்தை காப்பாத்துறவனுக்கு இந்த அரசாங்கம் துரோகம் பண்ணும். ஏமாத்துறவன் புத்திசாலி, ஏமாறுறவன் முட்டாள். இன்னைக்கு ஒவ்வொரு செங்கல்லையும் வச்சு தான் புள்ள பேரன் பேத்தி எல்லாம் மண்ணு கல்லு சமந்து ரப்பி சல்லி ரோட்ல கொட்டி அதை பிள்ளைங்களோட ஒவ்வொரு கல்லா தூக்கி போட்டு அந்த பள்ளத்தை மூடி, அந்த பள்ளத்தை மூடி ஒரு ஓலையை போட்டு கொட்டாவை போட்டு ஓலையை எடுத்துட்டு திருப்பி கல்லை போட்டு கட்டி இன்னைக்கு உக்காந்துருக்கும் போது இந்த அரசாங்கம் சொன்ன பொய், இந்த அரசாங்கத்தை யார் தண்டிக்கிறது?